ஒன்றும் எடுக்கல. Hello friends, welcome back to our channel Namma Pettikadai.
Hello,
So இன்னைக்கு வந்து நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்? ரயில்வே ஸ்டேஷனில் இருக்கோம். இப்போ வந்து நாங்கள் ஹரிணி வீட்டுக்கு கோயம்புத்தூர் கிளம்பிட்டோம். ஸோ வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நீங்க பார்த்த அருண் அவங்க ஊர்ல இருந்து அவங்க கோயம்புத்தூர்ல தான் ஸ்கூலு. நாங்க கோயம்புத்தூர் தாண்டி போறதுக்கு ரொம்ப நேரம் லேட் ஆகும்.
ஆமாம், 8-6 ஹவர்ஸ் ஆகும் வீட்டுக்கு வரதுக்கு.
அதனால நாங்க தூங்கணும், நாங்க சாப்பிடணும், இதுதான் பண்ணோம். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ்
ஸ்நாக்ஸ் இது ஃபுல்லாக ஸ்நாக்ஸ், இது ஃபுல்லாக வந்துட்டு ஜூஸு, ஃப்ரூட்ஸ் எல்லாம், இது ஃபுல்லாக ஸ்நாக்ஸு. அப்புறம் இன்னொரு பேக் ஃபுல்லாக ட்ரெஸ் வச்சுருக்கோம்.
இது ஃபுல் இதுக்குள்ள டாய்ஸ்
ஸோ இது நார்மல் ஹேண்ட்பேக். ஓகே வாங்க, ட்ரெயின் வந்துச்சு, நம்ம ட்ரெயினில் போய் வீடியோ கண்டினியூ பண்ணலாம் வாங்க.
தான் நாங்க கோயம்புத்தூர் போக போறோம்.
யார் வீட்டுக்கு?
அவங்களுக்காக நாங்க கிரையான்ஸ்லாம் வாங்கிட்டு போயிருக்கோம். அதுக்கு உங்களுக்கு எரேசர், ஷார்ப்னர் அண்ட்
சரி, யார் வீட்டுக்கு போகிறோம்?
எரேசர்.
யார் வீட்டுக்குடா?
என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு.
நேம் என்ன?
நேம் அதினி சாய்.
ஓகே,
அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவங்க அப்புறம் நீங்க வீடியோ பண்றோம், சரியா?
கண்டினியூ பண்ணலாம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெயின்ல போலாம். இன்னைக்கு தான் நம்ம கோயம்புத்தூர்.
ஓகே, போடா போலாம், டைம் ஆச்சு. டாடி எங்கே காணோம்? டிக்கெட் எடுத்தாச்சு, போலாம் போ, தூக்கிட்டு போ.
இப்படி தாங்க இந்த ட்ராவல் ஃபுல்லாகவே பாப்பா நல்லா பேசிட்டு எனக்கு கம்பெனி கொடுத்துட்டு வந்தால் கொஞ்சம் இன்ட்ரோ கொடுறா நம்ம வீடியோவுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொன்னது தான் ஸ்டார்ட் பண்ணி விட்டது தான். அப்புறம் நிறுத்தாமல் பேசிக்கிட்டே இருந்தால் பயப்புள்ள நம்மளை விட மோசமான ஆளாட்டிருக்கு. ஸ்டார்ட் பண்ணிட்டா நிறுத்த முடியல. ஸோ காலையில் ரயில்வே ஸ்டேஷனுக்குள்ளே வந்ததும் பார்த்திங்களா, ஒரு பக்கம் க்ளீனிங் ஒர்க் போயிட்டுருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்திங்களா நாம் மட்டும்தான் ஊருக்கு போகிறோம்னு நினச்சா மொத்த பேரும் கிளம்பியிருக்காங்க. அவ்வளோ கூட்டம் இருந்தது. ஸோ நம்ம போன டைமுக்கு கரெக்டாக நமக்கு போக வேண்டிய டைம் போக வேண்டிய ட்ரெயின் வந்துருச்சு. ஸோ ரயில்வே ஸ்டேஷனில் இது மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வரும்ல, அந்த அனௌன்ஸ்மெண்ட் யாருக்கெல்லாம் பிடிக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரெயின் வந்ததும் ட்ரெயினில் ஏறி சீட் பிடிச்சி உக்காந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் என்ன, நம்ம எடுத்துகிட்டு வந்து ஒரு ஒரு பாக்ஸாக எடுக்கலான்னு சொல்லிட்டு பாப்பா ஆப்பிள் சாப்பிட்டா, நான் ஸ்வீட் பொங்கல் சாப்பிட்டேன். எனக்கு ஸ்வீட்னால் ரொம்ப பிடிக்கும். ஸோ ஸ்வீட் பொங்கல் வரும்போதே எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஏன்னா ட்ரெயினில் போகும்போது ஏதாவது ஸ்வீட் சாப்பிட்ணும் போல் அந்த கிரேவிங்ஸ் இருக்கும். அதனால் எல்லாம் பேக் பண்ணிட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் வாட்டர்மெலன் ஜூஸ், பொமோகிரானேட் ஜூஸ்னு எடுத்துகிட்டு வந்தோம். அதையும் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் இது என்னடான்னு பார்க்குறீங்களா, கம்பு வந்துட்டு ஒரு நைட்டே ஊற வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் மிக்சியில் ஒரு சுற்று சுற்றி விட்டுட்டு அதுலேயே கொஞ்சமாக தேங்காய் பூ, அடுத்தது ஸ்வீட் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி சேர்த்துட்டு வந்திருக்கேன். அதையும் அப்பப்போ சாப்பிட்டுட்டு வயிறு ஃபுல் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் எப்போவுமே நம்ம ட்ரெயினில் இந்த ஸ்நாக்ஸ் எவ்வளோ முக்கியமோ அதே மாதிரி ஒரு பென்னும் ஒரு நோட் பேடும் எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஸோ அதெல்லாம் இருந்தது. ஏன்னா பாப்பா எங்கேயாவது எழுதிட்டுருப்பா, ஏதாவது ட்ராயிங் பண்ணுவாள், ஏதாவது ஒன்று பண்ணிகிட்ருப்பா. அதுக்கப்புறம் இந்த ட்ரெயினில் போகும்போது இந்த பொம்மைலாம் வரும்ல, அதெல்லாம் பார்த்துக்கிட்டே டைம் பாஸ் பண்ணிட்டு வந்துட்டுருந்தோம். ஸோ வர வழியில் கோயம்புத்தூர் போகிறோம்ல, ஸோ ரொம்ப ஜில்லுன்னு சூப்பராக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ட்ரெயின் ரொம்ப ஃப்ரீ ஆயிடுச்சு, நாங்கள் மட்டும்தான் இருக்க மாதிரி இருந்தது. ஸோ பாப்பா அதில் வாக் பண்ணிவிட்டு ஜாலியாக அட்ராசிட்டி பண்ணிகிட்டு இருந்தா. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் நல்லா என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தோம் இந்த ட்ராவலை.
இன்னைக்கு நாங்க அரணி காலையில கொஞ்சம் சொல்லிட்டோம், இப்பயும் சொல்லிட்டோம். இப்ப சொல்லத்துக்கு அருணி வீடு வந்துச்சு, பிளாட்ஃபார்ம் வந்துச்சு. மாமா நேரம் அவங்க வீட்டுக்கு போயிட்டாதான் சரி கொஞ்சம் தண்ணியில வந்துடும். இல்லைன்னா தண்ணி வந்துருச்சுன்னா நாங்க என்ன பண்ணுவோம்? அதனால தண்ணி வராத டேக்கு வந்திருக்கோம். நீங்களும் உங்க வீடு யாராச்சும் போனதே இல்லைன்னா போய் பாருங்க, சரியா? இன்னைக்கு மாமா அங்க போயிட்டு வீட்டு எடுத்துடலாம், சரியா?
Okay, bye.
இல்ல அவங்க நிறைய வச்சுப்பாங்க, அப்புறம் பார்த்தலாம், சரியா? 5 மினிட்ஸ் ஆமா கீழே இறங்கிடுவோம். அதனால நம்ம இங்க கொஞ்சம் ட்ரெயின்லயே போயிட்டு இருக்கோம்.
பாப்பா என்னடா தண்ணி வராத டேஸாக வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருக்கான்னா, சென்னையில் ஃப்ளட் வந்துச்சுல்ல, ஸோ அப்போலேருந்து அந்த டிவியில் நியூஸ் பார்த்ததுலேருந்து கோயம்புத்தூர் கிளம்புறோம் அப்படின்னு, கோயம்புத்தூரில் தண்ணி வந்திருக்குமா அப்படின்னு, எங்கே கிளம்புனாலும் தண்ணி வந்திருக்குமா, வீட்டுக்குள்ளே தண்ணி வந்துருமான்னு கேட்டுட்டு தான் கிளம்புறா. ஸோ தண்ணி வரல ஒன்றும் வரல, வாடா போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஸோ ட்ரெயின் விட்டு வெளியே இறங்குனது எந்த பக்கம் வெளியே போகிறதுனே தெரியல. அங்கே இருக்கவங்ககிட்ட கேட்டோம்.
அதுக்கப்புறம் இப்படி போங்க.
அதுன்னு சொன்னதுக்கப்புறம் வெளியில் வந்து பார்த்தா அங்கே இது எனக்கு இந்த ட்ரெயின் முன்னாடி நிற்க வச்சிருக்கு, இன்ஜின் மாதிரி நிற்க வச்சுருந்தாங்களா, அதை பார்த்ததும் என்னடா இது ட்ரெயின் இப்படி நிற்க வச்சுருக்காங்க அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் பக்கத்தில் பார்த்தீங்களா அந்த ட்ரெயின் அந்த ஒரு கம்பார்ட்மெண்ட் அந்த ஒரு பட்டின்னு சொல்லுவோம்ல, அது மட்டும் நிற்க வச்சு அது ஃபுட் எக்ஸ்பிரஸ்ன்னு போட்டிருந்தாங்க. அதை பார்த்தது எனக்கு இன்னும் ஷாக் ஆயிடுச்சு, எப்பட்றா இது இப்படி வந்திருக்கும் அப்படின்னு நினச்சேன். ஸோ அதை நான் நினச்சேன் ஒரு வேளை ரயில்வே டிபார்ட்மெண்ட்டு இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்க மாட்டிருக்கு ஃபுட் எக்ஸ்பிரஸ்ன்னு போட்டுட்டு அப்படின்னு நினச்சேன். அதுக்கப்புறம் அங்கே வரும்போது அங்கே போய் சாப்பிட்டுட்டு வந்தோம். ஸோ அங்கே போனால் அவங்க சொன்னாங்க இது மாதிரி ஏலம் விடுவாங்களாம், அந்த ஒரு ஒரு பொட்டி ஏலம் விடுவாங்க, அந்த ஏலத்தில் எடுத்து இந்த மாதிரி வெளியில் இருக்கவங்க தான் வந்து இந்த மாதிரி டெக்கரேஷன்லாம் பண்ணி போட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ சூப்பராக இருந்துச்சுங்க. அதை நான் அப்போ லாஸ்ட்டாக காமிக்கிறேன். ஸோ அருணி வீட்டுக்கு வந்தாச்சு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நான் வந்து பாப்பா நிறைய வாங்கிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு வந்து அத்தை, ஆயா, மாமா, அப்புறமா தன்மித்ராலாம் வந்திருக்கான். நான் வந்து தன்மித்ரா எனக்கு நிறைய ஐட்டம்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன். ஃபஸ்ட்டு நான் என்ன கிரையான்ஸ் வாங்கிட்டு வந்திருக்கா பாருங்க.
Super.
Next rubber.
Eraser.
Dance.
Ah, okay, next.
Next இப்படி மூடி தடுக்கிறது, ரேசர் அண்ட் ஷார்ப்னர் பார்த்தீங்களா? நெக்ஸ்ட் எனக்கு கிஃப்ட் செஞ்சு வச்சுட்டு வந்திருக்கா, நெட்லாம் போட்டு.
ஓ, சாய்க்குட்டி உனக்கு?
சாய்க்குட்டிக்கும் அதே தான் வாங்கிட்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்கும். பாருங்க.
எங்க இதெல்லாம்?
இதான் சாய் குட்ட வீடு. இது மாதிரி எப்படி உன்னோட வீடு எங்க இருக்கு? எப்படி கிறுக்கி வச்சிருக்காங்க? வீடு எங்க இருக்குடா? எப்படி கிறுக்கி வச்சிருக்காங்க?
பாப்பா வீடு வேலூர்ல இருக்கு. நீ ஒன் டே வரியா வேலூர்ல? இதெல்லாம் யார் இப்படி ரைட் பண்ணது?
பாப்பாக்கு நாங்க ரெண்டு பேரும் ஒரு பிஸ்கெட் தந்தோம், அப்புறமா பலூன் தந்தோம்.
ஸோ முதல் நாள் நைட் ஆயிடுச்சு வீட்டுக்கு வரத்துக்கு. ஸோ வந்துட்டு நல்லா கொஞ்ச நேரம் விளையாண்டுட்டுன்ட்டு அதுக்கப்புறம் படுத்து தூங்கிட்டோம். மார்னிங் அருணி ஸ்கூலில் ஃபங்க்ஷன். ஸோ ஃபங்க்ஷனுக்கு அவள் ரெடி ஆகிட்டு ஃபஸ்ட்டு வந்துட்டா. அதுக்கப்புறம் நாங்களும் அவளோட டான்ஸ்க்கு வந்துட்டோம். ஸோ வந்துட்டு அவள் டான்ஸ்லாம் முடிச்சுட்டு கிளாஸ்க்கு போனால், சாய்க்குட்டி வா டைம் ஆயிடுச்சு போகலான்னு அருணி பின்னாடியே ஓடிட்டு இருந்தான். சரி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெளியே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், டீச்சர்ஸ் கொண்டு வந்து வெளியே விடுற வரைக்கும். ஸோ அருணி வந்து கேக் எடுத்துகிட்டு வந்துட்டு எல்லோரு கூடயும் ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தா. சாப்பிட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக நாங்கள் டைம் ஆயிடுச்சு, மணி 1 மணி ஆயிருக்கும். ஸோ கிளம்பலாண்டா கோவிலுக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். போகிற வழியெல்லாம் அப்படியே குளு குளு குளுன்னு இருந்துச்சு. ஸோ வெயிலில் இருந்தாலும் தெரிவிக்கல அவ்வளோவா. ஸோ கோயம்புத்தூர்னாலே குளு குளு தாங்க. ஸோ யாரெல்லாம் கோயம்புத்தூர்காரங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே கோயம்புத்தூரில் இருக்கிற என்னோடய ஃப்ரெண்ட்ஸ்லாம் நானும் உன் ஃப்ரெண்டு தானே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து நாங்கள் மருதமலைக்கு வந்துட்டோம். ஸோ வந்து இறங்குனதுமே நம்ம திருப்பதி பழனிலலாம் எப்படி கடை இருக்கும் அந்த மாதிரி கடை வீதியாக தான் இருந்துச்சு. பொம்மை கடை. போகும்போதே குட்டீஸ் எல்லாம் ஐ எனக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் இலந்த வடை இதெல்லாம் தான் எல்லா கடையிலையுமே இருந்துச்சு. ஸோ இங்கே வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு மொட்டை அடிச்சுட்டு வர போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டை அடிக்க தான் போனோம். ஸோ நம்ம பஸ்ஸுக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்கு க்யூ போகுது பாருங்கள், அதுக்கு ஆப்போசிட்லேயே இளநீ கடை இருக்கும். அந்த சந்தில் பூந்து வந்தோமா இங்கே முடி காணிக்கை கொடுக்கும் இடம் இருக்குது. ஸோ இங்கே தான் நாம் இப்போ மொட்டை அடிக்க வந்திருக்கோம்.
இப்போ தனுமித்ராவுக்கு மொட்டை அடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
வந்திருக்கோம். இப்போ வந்து நாங்கள் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா மருதமலைக்கு தான் வந்திருக்கோம்.
சாய்
இங்கே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்க பின்னாடி பேக் சைட் பார்த்தீங்கன்னா இந்த பேக் சைடில் பார்த்தீங்கன்னா
அருணி, இது உங்க ஊர் தானே? இங்க என்ன ஸ்பெஷல்?
இன்னைக்கு எப்பவும்
அருணிக்கு தான் மொட்டை அடிக்கிறோம்.
இழந்த பழம் தான் இங்கே ஸ்பெஷலு.
இழந்த பழமா?
இப்போ வந்து பாப்பா மொட்டை அடிக்கிறதுக்கு இந்த ரூம் தான், இந்த ரூமுக்குள்ளே தான் நாங்கள் போக போகிறோம். போகலாம். நாங்கள் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஏன்னா நிறையா குழந்தைங்க வந்துருக்காங்க, சில பேர் வரல. நாங்கள் இன்னும் டிக்கெட்டும் எடுக்கல, அதனால நாங்கள் உள்ள போக முடியல,
வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அதுக்காக, உள்ள போறதுக்காக.
ஆமாம்
இங்க ஒருத்தன் புலம்பிட்டு இருக்கோம், யாருக்குமே யாருமே இல்லைன்னு.
ஆமாம், யாருமே இப்போ தான் டான்ஸ் ஆடிட்டு வந்திருக்கேன். டான்ஸ் ஆடிட்டு வந்து மருதமலைக்கு வந்திருக்கோம். மருதமலைக்கு வந்ததுனால தனுமித்ராக்கு மொட்டை அடிக்க வந்திருக்கோம். அது மட்டும் இல்லை,
தனுமித்ரா வந்து அரணி அடிக்கிறா. அரணிக்கு வந்து மித்ராக்கு வந்து மொட்டை அடிக்க போறோம்.
டேய் சண்டை போட்டதெல்லாம் போதும், வாங்கடா போய் மொட்டை அடிக்கலாம், டோக்கன் போடுறவங்க வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்தோம். ஸோ வந்து நின்னுமோ இல்லையோ டோக்கன் போட்டு கையில் கொடுத்துட்டாங்க ஃபோட்டோவோட. ஸோ இப்போ நாம் போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு கிளம்ப வேண்டியது தான். இங்கேயே வந்து சுடு தண்ணி இருக்குது, நம்ம வேணும்னா கேட்டு வாங்கிக்கலாம், இல்லை நார்மல் வாட்டர்லேயே குளிச்சிக்கலாம். நம்ம லேடிஸ்க்கு தனியாக தென் ஜென்ஸ்க்கு தனியாக பாத்ரூம் இருக்குது. ஸோ தண்ணி வசதி நல்லாவே இருக்குது. இங்கே வந்து மொட்டை போட உக்காந்தா ஐயய்யா எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுந்தா. டே என்னடா இப்படி அசிங்கப்படுத்துகிற, இது நமக்கு ஃபஸ்ட்டு மொட்டை இல்லைடா, ஆறாவது மொட்டை, அமைதியாக உட்காருடான்னு சொன்னால் ஐயய்யா பயமாக இருக்குது உண்மையாலுமே அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. ஸோ எதுக்கு பாப்பாவுக்கு மொட்டை அடிக்கடி போடுறீங்க, சும்மா கொஞ்சமாவது முடி வளர்த்தலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிலர் கேட்டாங்க. முடி வந்துட்டு அடிக்கடி மொட்டை அடிச்சுட்டு இருந்தால் கொஞ்சம் முடி நல்லா அடர்த்தியாக வளரும், கொட்டாது ஃப்யூச்சரில் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுக்காக தான் நாங்களும் எங்கே போனாலும் மொட்டை அடிச்சிருது. எதுவும் வேண்டுதல்லாம் இல்லை, போகிறோமா போகிறப்ப கோவிலில் மொட்டை அடிச்சுக்கிறது. ஸோ கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ஏன்டா சிரிக்கிற அமைதியாக, கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் அழுதுகிட்டு இருந்தா இப்போ சிரிச்சிட்ருக்கா. ஸோ அமைதியாக இருடா ஏன்டா டே அப்படின்ட்டு எப்படியோ நல்ல வழியாக மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் அங்கேயே சுடு தண்ணி வாங்கி பாப்பா குளிக்க வச்சுட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி கோவிலுக்கு கூட்டிகிட்டு போனோம். எனக்கெல்லாம் சின்ன வயசில் ஃபஸ்ட்டு மொட்டை அடித்ததோடு சரி, அதுக்கப்புறம் மொட்டையே அடித்ததில்ல. ஆனாலும் 12th படிக்கிற வரைக்கும் முடி நல்லா நீளமாக இருந்தது. 12th முடித்து காலேஜ் என்னைக்கு போனோமோ அப்போயிலேருந்து முடி சுத்தம் கொட்ட ஆரம்பிச்சது. இன்ன வரைக்கும் கொட்டுறதை நிறுத்தவே இல்லை. எங்கள் அம்மாவோட கண்ட்ரோலில் முடி இருக்கிற வரைக்கும் முடி கொட்டவே இல்லை. என் கண்ட்ரோல் காலேஜ் போன அப்புறம் வந்ததுக்கப்புறம் முடி கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஃபீல் பண்ணிக்கிறீங்களான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த க்யூ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்களா, இவ்வளோ கூட்டமாக நிற்கிறீங்களே அப்படின்னு பார்த்தா இது வந்து பஸ்க்கு போகிறதுக்கு டிக்கெட் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பஸ் வந்துட்டு 3 பஸ் இருக்குது. இங்கேருந்து ஆளுங்களுக்கு மேலே கூட்டிகிட்டு போய் விட்டுட்டு அதே பஸ் தான் ரிட்டன் வரும். பஸ் வரும்போது நமக்கு டிக்கெட் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. பஸ் வந்தது டிக்கெட் வாங்கிட்டு நம்ம பஸ்ஸில் போய் சீட் பிடிச்சி உக்காந்திர வேண்டியது தான். ஸோ ஒரு குறிப்பிட்ட அளவு மட்டும்தான் ஏற்றிப்பாங்க பஸ்ஸில். கூட்டம் நிறையா இருந்துச்சுன்னா வெயிட் பண்ண சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஃபுல்லானதுக்கப்புறம் வேறு பஸ்ஸில் தான் போகணும். ஸோ எங்களுக்கு வந்து கொஞ்ச நேரத்தில் பஸ் கிடச்சிது. நாங்களும் ஏறிட்டு சீட்டில் உட்காந்து ஒரு 5 நிமிஷத்தில் பாப்பா தூங்கிட்டா. மேலே மலைக்கு வரத்துக்கு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே ஆணுச்சு. ஸோ ஒரு குட்டி தூக்கம் போட்டு எழுந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டா. கோவில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. சரி வாங்க நம்ம கோவிலுக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட செருப்பெல்லாம் இங்கேயே வந்துட்டு ஃப்ரீயாக வந்து வச்சிடலாம். ஸோ வச்சுட்டு டோக்கன் வாங்கி நம்ம பேக்கெட்டில் போட்டு வச்சுக்க வேண்டியதான். ஸோ இங்கே ஸ்டெப்ஸ் ஏற வழியில் கடைலாம் இருக்குது, பஞ்சாமிர்தம், கற்கண்டு, அப்புறம் சாமி கயிறுலாம் வச்சுட்டு. ஸோ என்ன தான் நம்ம பஸ்ஸில் வந்தாலும் எப்படி வந்தாலும் கொஞ்சம் ஸ்டெப்ஸாவது ஏறி தான் நம்ம போய் முருகனை பார்க்க வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி இங்கே இந்த ஒரு நேரு குத்தாக இருக்கிற ஸ்டெப்ஸ் ஏறிட்டு வந்தோமா. ஃபஸ்ட்டு இங்கே ஒரு சன்னிதானம் இருக்குது. இது வந்துட்டு முருகன் வந்து வள்ளி தேவயானியோட இருக்காங்க. ஸோ அவங்கள கும்பிட்டுட்டு நேராக வந்தோமா அரச மர அடி, அரச மரமாக என்னென்னு தெரியல, அந்த மரத்தடியில் 5 முகம் வச்ச பிள்ளையார் இருக்கார். ஸோ அங்கே கும்பிட்டுட்டு அப்படியே கோயில் ஒரு சுற்று சுற்றி வந்து நம்ம ஃப்ரீ தரிசனத்தில் தான் போக போகிறோம். 50 ரூபாய் டிக்கெட்டும் இருக்குது. நம்ம எப்போ ஃப்ரீ டிக்கெட்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட்டம் தான் இருந்துச்சு. அதனால் அப்படியே கொஞ்சம் நின்று வந்தாச்சு. கோவிலுக்குள்ளே ஃபோன் அலௌடு இல்லைன்னு போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஃபோன் ஆஃப் பண்ணி வச்சிடலாம். ஸோ சாமி கும்பிட்டு வந்தாச்சுங்க. கருவறையில் இருக்க முருகனை வழிபட்டுட்டு வந்து கொஞ்ச நேரம் உட்காரலாம் அப்படின்னு போனோம். அப்போ அக்கா சொன்னாங்க, இங்கே வாங்க ஒன்று படிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் உட்காரலான்னாங்க. என்னடா அப்படின்னு பார்த்தா, மருதாச்சலம் இருக்க மனக்கவலை எதற்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரெட் கலரில் எழுதி இருந்துச்சு ஓம் போட்டு. ஸோ அதை படிச்சுட்டு வந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே அமைதியாக உட்காந்துட்டு இருந்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே கோவிலை ஒரு சுற்றி சுற்றி வந்துட்டோம். ஸோ இப்போ வந்து நம்ம பாம்பாட்டி சித்தரை தான் போய் பார்க்கணும். நானும் என்னோடய ஹஸ்பண்டும் மேரேஜ் ஆன புதுசில் இங்கே வந்திருக்கோம். ஸோ அப்போ வந்து பாம்பாட்டி சித்தரை பார்க்கல. நேராக வந்து சாமி கும்பிட்டுட்டோம், கிளம்பிட்டோம். பாம்பாட்டி சித்தர் இருக்கா என்னன்னே நாங்கள் பார்க்கல ஆக்சுவலாக. ஸோ இப்படி தான் ஃபஸ்ட் டைம் ஆனிச்சு. செகண்ட் டைம் இப்போ வந்திருக்கோம். இது கட்டட வேலை போயிட்டுருக்கு. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. கோபுரம்லாம் பார்க்குறதுக்கு அந்த மலையை ஒட்டி இருக்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இங்கே மரத்தடியில் வந்து பார்த்திங்களா 5 முகம் கொண்ட விநாயகர் இருக்கார். ஸோ உண்மையாலுமே மருதமலை வேறு லெவலில் இருக்குது. ஸோ யாரெல்லாம் கோவிலுக்கு வந்திருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் நம்ம ஃபஸ்ட்டு வந்த வழி. ஸோ இந்த வழியை தான் வந்து இங்கே இருக்க முருகனை வழிபட்டுட்டு அப்படியே நேராக உள்ள கருவறையில் இருக்க முருகனை போய் வழிபட்டுட்டு இப்போ வரோம். ஸோ பாம்பாட்டி சித்தர் குகை கோவிலுக்கு செல்லும் வழி இது. சரி வாங்க போய் பார்க்கலாம். நாங்கள் போகும்போது நல்ல கூட்டமாக இருந்தாங்க. ஸோ இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ கீழே போக வேண்டியது இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ஒரு மாதிரி ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு போகிறதுக்கு. ஸோ போகும்போது இந்த சைடு ஒரு கோயில் கன்னிமார்கள்னு சொல்லிட்டு அங்கே வச்சுருந்தாங்க. ஸோ அதோட ஒரு சிலர் வந்துட்டு வந்துடுறாங்க. இதுதான் போல் குகை கோவில் அப்படின்னு சொல்லி நினச்சி, ஆனால் அது இல்லைங்க. அதுக்கு இருக்க ஸ்டெப்ஸில் கீழே நடந்து போகணும்.
ஆப்போசிட்ல.
அப்போ தான் பாம்பாட்டி சித்தர் குகை கோவில் வரும். ஸோ நாங்களும் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். குட்டீஸ்லாம் ஜாலியாக நடந்துட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப எல்லாருக்குமே ஜாலியாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஒரு மாதிரி நல்லா ஜில்லுன்னு. இங்கே பாருங்கள் 2-3 குட்டீஸை, ஏன்டா இந்த வயசில் நாங்கள் ஃபோனை பார்த்தது கூட இல்லைடா, நீங்கள் என்னடானா செல்ஃபி எடுக்கிறீங்க வீடியோ எடுக்கிறீங்க, அந்த அளவு அட்டகாசம் பண்ணிகிட்டு இருந்தானுங்க. டேய் உங்களுக்கே ஓவரா இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். ஸோ இங்கே பார்த்தீங்களா அப்படியே பாம்பாட்டி சித்தர் கோவிலுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல உண்மையாலுமே ஒரு மாதிரி அமைதியாக இருந்தது. இங்கே அந்த பேர்ட்ஸோட சவுண்டெல்லாம் நல்லா கேட்டுச்சு. ஒரு அடர்ந்த காடுங்க. அப்படியே கீழே பார்த்தீங்களா தண்ணி போயிட்டுருந்துச்சு. ஆனால் அது நல்ல வாட்டர் கிடையாது. ஸோ அப்படியே இங்கே பாருங்கள் மேலே பாம்பாட்டி சித்தர் இருக்கார்.
நல்ல பாறைங்களுக்கு நடுவில் இருக்குது. ஸோ உள்ளே வந்துட்டு ஒரு பாறையில் பாம்பு மாதிரியே ஒரு பாறை இருக்க மாதிரி இருக்குங்க. அப்படி தான் உள்ளே இருக்குது. ஸோ உள்ளே எதுவும் ஃபோன் அலௌடு கிடையாது. ஸோ உள்ளே ஃபோன் எட்டு போக முடியாது. ஸோ இங்கே வந்து பாம்பாட்டி சித்தரோட வரலாறு இருக்குது. இவர் வந்து கிபி 12ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு சித்தராக. 18 சித்தர்களில் இவரும் ஒருத்தர். அது மட்டும் இல்லைங்க, இவரோட ஜீவ சமாதி வந்து தென்காசி மாவட்டத்தில் இருக்க சங்கரன் கோவிலில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கேருந்து மேலே கோவிலுக்கு சுரங்கப்பாதை இருக்குது அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. ஸோ அந்த வழியாக தான் வந்துட்டு பாம்பாட்டி சித்தர் வந்து போய் முருகனை வழிபட்டுட்டு வருவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க.
அது மட்டும் இல்லைங்க,
அங்கே இருக்கவும் பாம்பாட்டி சித்தர் வந்து யார் ஒருத்தர் முழு மனசோட அவரை வழிபட்டுட்டு வராங்களோ அவங்களோட கண்ணில் அவர் சர்ப்பமாக, அதாவது பாம்பாக காட்சி அளிக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, பாம்பாட்டி சித்தர் இங்கே சர்ப்பமாக வந்துட்டு உலா வந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஸோ அதுக்காக பயந்துக்காதீங்க, நம்மளால ஒன்றும் செய்யாது. ஸோ இப்படி பாம்பாட்டி சித்தரை வழிபட்டுட்டு வந்துட்டு அப்படியே வர வழியில் குட்டீஸ் எல்லாம் சேர்ந்து வீடு கட்டினாங்க. நானும் ஒரு வீடு கட்டிட்டு வந்து மருதமலைக்கு மருதாச்சலனை பார்த்து நம்மளும் ஒரு கும்பிடு போட்டுட்டு வந்தாச்சு. இங்கே மேலேருந்து பார்த்தா அப்படியே கோயம்புத்தூர் சிட்டி ஃபுல்லாக அப்படியே தெரியுது. ரொம்ப ரொம்ப அழகாக உண்மையாலுமே வேறு லெவலில் இருக்குங்க மருதமலை. கண்டிப்பாக வந்தீங்களா மிஸ் பண்ணாமல், கோயம்புத்தூர் வந்தீங்களா கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் வந்து மருதமலையை பார்த்துட்டு போங்க. ஸோ இங்கே வந்துட்டு மருத மரம் தான் வந்துட்டு அதிகமாக இருக்கா. அது மட்டும் இல்லாமல் மருத மரத்தில் வந்து அவ்வளோ மூலிகை சக்தி இருக்குது. ஸோ இங்கே கோவிலுக்குள்ளேயே மருத மரம் ஒன்று இருக்குது, அதையும் சுற்றி வழிபட்டு தான் வராங்க. அது மட்டும் இல்லைங்க, இங்கே வந்துட்டு எலந்த பழ மரம், அதான் எலந்த பழ மரம் தான் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அப்படியே ஸ்டெப்ஸில் அந்த ராஜகோபுரம் வழியாக தான் இறங்கி வந்தோம். ஸோ வர வழியிலேயே இங்கே பிரசாதம்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அதெல்லாம் வாங்கிட்டு அப்படியே கோவில்லையே ஃப்ரீயாக பொங்கல் தருவாங்களே அது மாதிரி மிளகு சாதம் கொடுத்தாங்க. அதையும் வாங்கிட்டு வந்து வச்சு சாப்பிட்டுருந்தேன். இங்கே குட்டீஸ்லாம் சாக்லேட் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க வாங்கி வச்சுட்டு. ஸோ இங்கே பாருங்கள், மொட்டை அடிச்சது பாப்பா அசல் பாய் மாதிரியே இருந்தா. இங்கே ஃபேமிலியாக சேர்ந்து எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இது மறுபடியும் பஸ்க்கு போக 10 ரூபாய் டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறது. ஆனால் நாங்கள் இப்போ பஸ்ஸில் போகல, ஸ்டெப்ஸில் நடந்து போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸில் நடந்தே வந்துட்டு இருந்தோம். ஸோ இங்கே எத்தனை ஸ்டெப்ஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்களா, 836 படிக்கட்டு இருக்குது. ஸ்டெப்ஸில் இறங்கி வர இடத்துல பார்த்தீங்களா, இங்கே மருதமலையில் மட்டும்தான் முருகர் வந்து குதிரை மேலே இருக்க மாதிரி இருக்காங்க, மேலே இருக்காரு. வேறு எந்த ஒரு கோவிலையும் முருகர் வந்து குதிரை மேலே இருக்க மாதிரி இல்லை. ஸோ அப்படியே கீழே பார்த்தீங்களா அந்த குதிரை பாதம். ஸோ இங்கே கோவில் இந்த ஸ்டெப்ஸ் இறங்குற வழியில் பார்த்தீங்களா கோவில் அங்கங்கே இருக்குது. அதே மாதிரி அங்கங்கே வெள்ளரிக்காய் மாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு கடையும் இருக்குது. அதே மாதிரி ஒரு சில ஜோசியக்காரங்களும் உட்காந்துட்ருக்காங்க. ஸோ இங்கே வந்து ஒரு கோவில் இருக்குது. ஸோ நாங்கள் வந்து செருப்பு போட்டுகிட்டே தான் ஸ்டெப்ஸில் நடந்துட்டு வந்தோம். ஏன்னா போகும்போது பஸ்ஸில் போயிட்டுல, வரும்போது படிக்கட்டில் நடந்து வருவோம் அப்படின்னு எதிர்பார்க்கல. ஸோ அப்படி இருந்துச்சு நாங்கள் நடந்து வருவோம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தால் கீழே கூட செருப்பு விட்டுட்டு வந்திருக்கலாம். ஸோ ஒரு சிலர் வந்து செருப்பு போட்டுட்டு தான் நடந்து வந்தாங்க. சரி நம்ம நான் வந்துட்டோம், அதனால் ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மனசு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நடந்து வர வழியில் பார்த்தீங்களா வெள்ளரிக்காய் மாங்காய் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டே அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் உக்காந்துட்டு நடந்துட்டு வந்தோம். ஸோ ரெண்டு பக்கமும் அடர்ந்த காடு, இங்கே யானைகள் நடமாட்டம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி முன்னாடியே போர்டு போட்டிருந்தாங்க. ஸோ நம்ம போகும்போது எதுவும் வரல, நம்மளை பார்த்து பயந்துட்டு போயிருச்சாட்டிருக்கு. இவ்வளோ தூரம் நம்ம நடந்து வந்துட்டோம். ஸோ நம்ம திருப்பதியே வந்து நடந்து போயிட்டோம், இது பக்கம் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஜாலியாக தான் இருந்துச்சு. நாங்கள் வர டைமுக்கு கரெக்டாக டோர் அந்த மெயின் இது க்ளோஸ் பண்ணிட்டாங்க நடைபாதி வழியை. அதனால் அப்படியே அங்கே இருக்க ஒரு சின்ன பாலத்து மேலே ஏறி அப்படியே நாங்கள் பஸ் ரூட்டில் வந்து ஜாயின் பண்ணிட்டோம். ஸோ இங்கே பார்த்தீங்களா கொஞ்சம் தூரம் தான், ரொம்ப தூரம்லாம் இல்லை. ஸோ இன்னமும் பஸ்க்காக வெயிட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருந்தாங்க. ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு மேலே நம்ம ஓனாக போகிற காரு பைக்லலாம் போக முடியாது, கோவில் பஸ்ஸில் மட்டும்தான் போக முடியும். கோவில் பஸ்க்கே ஒரு சில டைம் மட்டும்தான் இருக்குது. கோவில் பஸ்ஸும் ஈவினிங்கில் என்ன டைம்னு தெரியல, அதுக்கு மேலே போக முடியாது. அதே மேலே போனவங்க கீழே கூட்டிகிட்டு வந்து விட்டுருவாங்க அந்த பஸ்ஸில். ஓகே, இங்கே பார்த்தீங்களா நடந்து போகிற வழியில் ஃபுல்லாக எலந்த வடை தாங்க. எலந்த வடை, அடுத்தது எலந்த வடை, எலந்த தூள், இந்த மாதிரிலாம் இருந்துச்சு. அது மட்டும் இல்லை, 90s கிட்ஸோட ஃபேவரட் சாக்லேட்டு மொத்தமும் இந்த மருதமலையில் பார்க்கலாம். ஸோ நம்ம அப்போ பார்த்த சாக்லேட் எல்லாமே இப்போ பார்க்கலாம் இங்கே. ஆமாம் இல்லை இந்த சாக்லேட்லாம் இருந்துச்சுல்ல, ஆமாம் இல்லை இதெல்லாம் இருந்ததில்ல, நாம் சாப்பிட்ருக்கோம்ல அப்படின்ற மாதிரி ரொம்ப வருஷமாக பார்க்காத சாக்லேட்டெல்லாம் இங்கே பார்க்கலாம். அந்த மாதிரி எல்லாமே ஒரே இடத்துல இருந்தது. அதுக்கப்புறம் குட்டீஸ் எல்லாம் பொம்மை கடையில் போய் ஏதாவது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஸோ நமக்கு தான் சுற்றி பார்க்குறது தான் ரொம்ப பிடிக்குமே, அதனால் அவங்க கூட சேர்ந்து நானும் சுற்றி பார்த்துட்டு அப்படியே வந்து இந்த கடைக்குள்ளே போனோம். ஸோ புளிப்பு மிட்டாய், அது இது எடக்கல் மிட்டாய் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸோ எங்களுக்கு தேவையானதெல்லாம் வாங்கிட்டு நேராக பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துட்டோம். ஸோ மருதமலைக்கு வந்தால் பஞ்சாமிர்தம் வாங்குறோமோ இல்லையோ, எலந்த வடை தான் கண்டிப்பாக எல்லாருமே வாங்கிட்டு போவாங்க. அந்த அளவு இங்கே எலந்த பழம் தான் ரொம்ப ஃபேமஸ்.
நம்ம பாப்பாக்கு மொட்டை அடிச்சுட்டு போயிட்டு இருக்கோம் வீட்டுக்கு. இவ வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, இப்போ பாப்பாக்கு காலில் புண்ணாயிடுச்சு. பஸ்ல இருந்து கீழே இறங்க போல நாங்கள் அந்த பஸ் எடுக்குதான்னு பார்க்க போனோம். அப்போ வந்து இங்கே பார்த்தீங்கன்னா அவள் வந்து சறுக்கி இங்கே ஒரு புண்ணாயிடுச்சு பார்த்தீங்களா, கட்டு போட்டு வச்சிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா கட்சிப்பில். சரி, இப்போ வந்து பாப்பா என்ன வாங்கியிருக்கான்னு காட்ட போறா. இதுதான் ஸ்லைம். நாங்கள் வாங்கியிருக்கெல்லாம் உங்களுக்கு காட்ட போகிறோம் வாங்க.
வீட்டில் போய் பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் நான் வாங்கினது எல்லாம் அழகாக இருக்கு. இப்போ நாங்கள் இந்த ரெண்டு பேரும் நாங்கள் ரெண்டு ரெண்டு பென்சில் லாங் பென்சில் வாங்கினோம். நெக்ஸ்ட்டு பிரேஸ்லெட்ஸ்லாம் அதிகமாக வாங்கினோம். பிரேஸ்லெட்ஸ் வாங்கினோம்.
ஹரிணிக்கு வந்து பேசுகிறதுனா ரொம்ப பிடிக்கும். நான் வீடியோவே எடுக்கலைனா கூட அத்தை வீடியோ எடுக்கல அத்தை வா அத்தை வா அத்தைன்னு சொல்லிட்டு கூப்பிடுவா. ஸோ அவளுக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃப்யூச்சரில் நம்ம அவளை வச்சு நிறைய வீடியோஸ் போடலாம். ஸோ இப்போ வந்து நாங்கள் அன்றைக்கி நைட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு நைட்டு போய் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். ஸோ கிளம்பும் போது போகிற வழியில் பார்த்திங்களா அவ்வளோ ஆடு, பார்க்கவே நல்லா இருந்தது. அப்படியே ஒரு மாதிரி எல்லாம் லைனாக போயிட்டு இருந்துச்சுங்க, ஒன்றுக்கு பின்னாடி ஒன்றா. எப்படி போகுது பாருங்கள். பாப்பா ஏ ஏ ஏன்னு ஜாலியாக பார்த்துட்டு இருந்தா எனக்கே ஜாலியாக இருந்துச்சு. அப்போ அவளுக்கு இருக்காமலா இருக்கும். ஸோ அப்புறம் இங்கே பாருங்கள் பஸ்ஸில் எப்படி ஜாலியாக போயிட்டுருக்கோம். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பஸ்ஸில் போகிறது பிடிக்கும் அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு இந்த மாதிரி பஸ்ஸில் போகிறது, அது மட்டும் இல்லைங்க, மினி பஸ்ஸில் போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஜாலியாக இருக்கும். நம்ம லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் ட்ரெயின் வரத்துக்கு 1 ஹவருக்கு முன்னாடியே ரயில்வே ஸ்டேஷன் வந்தாச்சு. சரி என்ன பண்ணுறதுன்னு தெரில. நம்ம வரும்போதே இந்த ஃபுட் எக்ஸ்பிரஸ் பார்த்தோம். ஸோ அப்போ போக முடியல, கண்டிப்பாக இது எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் போகக்கூடாதுடா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே வந்துட்டோம். ஸோ உள்ளே போனால் நார்மலாக தான் இங்கே இருந்துச்சு. ஃபுல் ஏசி உள்ளேயே ஹேண்ட் வாஷ் பண்ணுறதுக்குலாம் இருந்தது. ஸோ நம்ம என்ன ஃபுட்டு கேட்குறோமோ அது வெளியேருந்து கொண்டு வந்து உள்ளே கொடுப்பாங்க. ஸோ வெளியே உட்கார்றதுக்கு உள்ளே இருக்கிறதுக்கு ஒரு 10 ருபீஸ் 20 ருபீஸ் டிஃப்ரெண்ட் இருக்கும், அவ்வளோதான். ஸோ நாங்கள் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து பார்த்துட்டு சரி வெளியவே போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ வந்து பாப்பா ஒரு பப்ஸ் வாங்கினா. ஸோ அந்த பப்ஸையும் முழுசாலாம் சாப்பிட மாட்டா, மேலே இருக்கிறது மட்டும் சாப்பிட்டு விட்ருவா. அப்புறம் ஒரு பிளாக் டீ வாங்கினாங்க, அவ்வளோதாங்க. இது மட்டும்தான் வாங்கினோம். பில்லு வந்து பார்த்திங்களா எவ்வளோ வந்துச்சு, 53 ருபீஸ் வந்துச்சு. ஸோ பெருசாக எதுவும் இல்லை, பப்ஸ் மட்டும்தான் இருந்துச்சு, ஸ்நாக்ஸ்லாம் வேறு எதுவும் இல்லை. ஸோ சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சு. ஸோ ரயில்வே ஸ்டேஷன் வந்து டிக்கெட் எடுத்துகிட்டு மேலே போனால் கரெக்டாக நாங்கள் போய் நிற்கிறோம், ட்ரெயின் வந்து நிற்கிது. அப்பாடா எப்படியோ கரெக்ட் டைமுக்கு வந்துட்டோம்டா அப்படின்னு சொல்லிட்டு எப்படியும் அடிச்சு பிடிச்சி நம்ம லேட் பண்ணிடுறோம் அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
உண்மையாலுமே.
ட்ரெயினில் போகிற ஜேர்னி வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. ஏன்னா பஸ்ஸில் போனால் கூட பக்கத்தில் இருக்கவங்கக்கிட்ட பேச மாட்டோம். ஆனால் ட்ரெயினில் போகும்போது எப்படி யாராவது நம்ம கூட பேசுவாங்க, நம்ம பேசி பழகிக்கலாம். ஸோ அந்த மாதிரி தாங்க நாங்கள் எப்போவுமே போகும்போது நானும் பாப்பாவும் தனியாக போகும்போது கூட யாராவது எங்கள் கூட ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க, நாங்களும் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போவோம். ஸோ இந்த டைம் ட்ரெயினில் வரும்போது இந்த அக்காவும் அண்ணாவும் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்டேருந்து நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் நானும். பாப்பாவை ஃபுல்லாக அந்த ஜேர்னி ஃபுல்லாக இவங்க தான் கேரி பண்ணிக்கிட்டாங்க. ஸோ இந்த பயணம் வந்து இனிதாக முடிந்தது. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.